குழந்தைகள் எந்த கிழமையில் பிறந்தால் அதிர்ஷ்டம் என்று பார்க்கப்படுகிறது?
குழந்தை பிறப்பதே அதிர்ஷ்டம்தான். கிழமை என்பது உறவுகள் என்று பொருள். அனைத்து கிழமைகளும் ஒவ்வொரு கடவுளுடைய தொடர்புடையது என்று கூறப்படுகிறது. ஒரு குழந்தை பிறப்பதற்கும் அந்த குழந்தையின் பிறந்த நாளுக்கும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. இதற்கு காரணம் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பிடுகிறது. எனவே இந்த கிரகங்களை நம் ஜோதிட முறைப்படி நம்புகிறோம். அதில் ராசி பலன், நட்சத்திரம் இப்படி ஏராளமாக உள்ளது. எல்லாவற்றையும் தாண்டி ஒருவர் பிறக்கும் கிழமைதான் இது அனைத்தையும் தீர்மானிக்கும். எனவே ஒவ்வொரு கிழமையிலும் பிறந்த குழந்தைகளின் அடிப்படையில் எந்த கிழமைகளில் பிறந்தவர்கள் அதிக அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம்.
திங்கட்கிழமையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்?
திங்கட்கிழமைக்குரிய கிரகம் சந்திரன். இந்த திகதியில் பிறப்பவர்கள் சந்திரனின் சாயலில் பாதிக்கப்படுவார்கள். இதனால் இவர்களுக்கு வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் அதில் சிக்கல்கள் வந்த பின்பே வெற்றி கிடைக்கும். இந்த குழந்தைகள் பேரும் புகழுடனும் அனைவரும் மதிக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்வார்கள். இதை தவிர இந்த கிழமையில் பிறந்தவர்கள் வசீகரமான தோற்றத்தையும் நகைச்சுவை நபர்களாகவும் இருப்பார்கள். இதனால் இவர்கள் பெருமளவில் ரசிகர்களை ஈர்த்து வைப்பார்கள். இவர்களுக்கு பொழுதுபோக்கும் நேரம்தான் அதிகமாக இருக்கும். இவர்கள் உதவி கேட்கும் அனைவருக்கும் உடனே உதவி செய்யும் மனமுள்ளவர்கள். வாழ்க்கையில் எல்லாம் செய்த பின் அதை பற்றி யோசிப்பார்கள். இவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும்.
செவ்வாய்க்கிழமையில் பிறப்பவர்களுக்கு நாள், நேரம், அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம்.
இந்த கிழமைக்குரிய கிரகம் செவ்வாய். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் தனது கடுமையான உழைப்பினால் முன்னேற்றம் அடைந்து குறிப்பிட்ட இலக்கினை அடைந்தே தீர்வார்கள். இதனாலேயே இவர்கள் உழைப்பால் உயர்ந்த உத்தமர் என்று அனைவராலும் பாராட்டப்படுவார்கள். இவர்கள் வீணான சண்டைக்கு போக மாட்டார்கள். ஆனால் அதிக கோபக்காரர்கள். இவர்களுடன் பேசும்போது சற்று கவனமாக பேச வேண்டும். மிகவும் அன்பான மனிதர்களாக இவர்கள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளும் பழக்கம் கிடையாது.
புதன்கிழமையில் பிறப்பவர்களுக்கு அதிர்ஷ்டசாலிகளா துரதிருஷ்டசாலிகளா என்பதை இந்த பதிவில் காணலாம்.
புதன்கிழமைக்குரிய கிரகம் புதன் ஆகும். இந்த கிழமையில் பிறந்த குழந்தைகள் ஏதேனும் ஒரு துறையில் சிறப்பாக இருப்பார்கள். இவர்கள் சிறந்த கல்வி, கேள்வி, ஞானம், பட்டம், படிப்பு பெற்று உயர்ந்த பதவிகளை அடையும் திறமைசாலிகளாக இருப்பார்கள். தனக்கு தேவையில்லாதவற்றையும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம். இவர்களிடம் இயற்கையாகவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். இவர்கள் செல்வத்தை விட்டு போனாலும் இவர்களிடம் செல்வம் வந்து கொண்டே இருக்கும்.
வியாழக்கிழமையில் பிறந்த வியாழக்கிழமையில் பிறப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும்.
வியாழக்கிழமைக்குரிய கிரகம் குரு பகவான். இந்த கிழமையன்று பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் குணம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். வியாழக்கிழமை பிறந்தவர்கள் நன்னெறிக்கு இருப்பிடமாக திகழ்வார்கள். எனவே இவர் தேவையில்லாத பிரச்சனைகளில் அவ்வளவு சிரமமாக மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். குறிப்பாக தன்னடக்கம் அதிகம் இருப்பார்கள். தெய்வ வழிபாடுகளிலும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பதிலும் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையை குறித்து தெளிவான திட்டமிடுதலும் முறையான அணுகுமுறையும் இவரை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். தோல்வியை எத்தனை முறை தழுவினாலும் இவர்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அந்த வகையில் சொல்ல போனால் இவர்களுக்கு தோல்வி என்பதே இல்லை.
வெள்ளிக்கிழமையில் பிறப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்ட யோகமும்.
வெள்ளிக்கிழமைக்குரிய கிரகம் சுக்கிரன். வெள்ளியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சகல சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று இவர்கள் வாழ்வார்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று இவர்கள் வாழ்வார்கள். விரும்புவதை அடையும் குணம் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். என்னதான் உழைத்தாலும் இவர்களின் உழைப்பு மற்றவர்களையே போய் சேரும். புகழ்ச்சியை அதிகம் விரும்பும் நபர்களாக இருப்பதால் இவர்களிடம் புதிய தேடல்கள் இருக்கும். இவர்களுக்கும் அவநம்பிக்கைக்கும் பொருந்தவே பொருந்தாது. பொதுவாக பெண் குழந்தைகள் வெள்ளிக்கிழமையில் பிறந்தால் அந்த குழந்தை வளர வளர செல்வம் வீட்டில் செல்வ செழிப்பு சேர்ந்து கொண்டே இருக்கும்.
சனிக்கிழமையில் பிறப்பவர்களுக்கு யோகம் தரக்கூடியதாக அமையுமா?
இந்த கிழமைக்குரிய கிரகம் சனி பகவான். சனிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிகளவு சமயோஜ புத்தி உள்ளவர்களாக திகழப்படுவார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தில் சோம்பேறித்தனம் பட்டால் அப்படியே தான் இருப்பார்கள், மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை செய்து அதில் வெற்றி கண்டுவிட்டால் இவர்களை அடிக்க ஆளே இல்லை. நண்பர்களுக்கு எதையும் செய்யும் எண்ணம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் தனிமை விரும்பிகள். தன்னிடம் நல்லவனாக ஒருவன் இருந்தால் இவரும் நல்லவனாக இருப்பார். கெட்டவனாக இருந்தால் இவர்களும் கெட்டவர்களாக இருப்பார்கள்.
ஞாயிற்றுக்கிழமையில் பிறப்பவர்களுக்கு அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா?
ஒருவர் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் செல்வ செழிப்பு விருத்தியாகும், செல்வாக்கும் அதிகரிக்கும். மேலும் அவரது நடுப்பகுதி வயதில், மத்திய வயதில், அதாவது 40-45 வயதிற்கு மேல் மிகுந்த பேரும் புகழும் மிகுந்த சந்தோஷத்துடனும் வாழ்வார்கள். எதிலும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையான குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கும்.
பொதுவாக ஆண் குழந்தை பிறந்தால் குலசாமி பிறந்து விட்டதாக நம்புவார்கள். பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமி பிறந்து விட்டதாக நம்புவார்கள்.